கருப்பு கொண்ட கடலை வச்சு இது வரைக்கும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருப்பு கொண்ட கடலையில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுக்காக நம்ம வந்து கருப்பு கொண்ட கடலையை வேக வச்சு அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ரெண்டு பருப்பு எடுத்து வாயில் போட்டுட்டு அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அரை கிலோ பருப்பு என்னங்க, ஒரு கிலோ பருப்பு கூட ஒரே வேளையில் காலி ஆகிடும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கலாங்க. முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கருப்பு கொண்ட கடலையை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இந்த கருப்பு கொண்ட கடலையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. இதை நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக ஊறி கிடைக்கும். அல்லது நம்ம மினிமம் நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போது இந்த கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே ஊறி போயிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறமா தான் நாம் இதை செய்யவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இப்போது இந்த கருப்பு கொண்ட கடலையில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வடித்து எடுத்துடலாம். அந்த கொண்ட கடலையை ரெண்டு மூணு முறை நான் ஏற்கனவே கழுவிட்டேன். இருந்தாலும் ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு முறை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த கடலையை நம்ம வந்து வடித்து எடுத்துக்கணும். இதில் நாம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கொண்ட கடலைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதில் கல் உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது, தூள் உப்பு தான் சேர்த்துக்கணும். தூள் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துக்கக்கூடிய உப்பு மஞ்சள் தூள் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆக்கி கிடைக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து கழுவி எடுக்கும்போது கொஞ்சம் ஈரப்பதம் இதில் இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த பாத்திரத்தை இந்த மாதிரி போட்டுட்டு மூடி போட்டு விட்டுட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் மூணே மூணு பூண்டு எடுத்துக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகாய் பார்த்து எடுத்துக்கணும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் கழுவி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளாக பார்த்து சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அல்லது துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரை மூடி போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த தேங்காயெல்லாம் நல்லா அரைஞ்சி கிடைக்கும். அரைக்கும் போது தேவையான அளவு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்தால இந்த மாதிரி ஒரு பச்சை நிறத்தில் கிடச்சிருக்கு. ஏற்கனவே நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் குக்கர் கூட பயன்படுத்திக்கலாம். குக்கரில் போட்டு நாலு விசில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக நமக்கு வெந்து கிடைக்கும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எதுவும் வீணாகாமல் இந்த மாதிரி கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதுக்கப்புறமா தான் நாம் இதில் சேர்த்துக்கணுங்க.
இப்போ எல்லா கொண்டக்கடலையும் இதில் நம்ம போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து வெங்காயம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனை கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம வந்து சோம்பு சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மிளகு தான். குருமிளகு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். இதை நம்ம அரைக்கிறதுக்கு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் தண்ணி இதில் ஊற்றி அரைக்கலாம். அதாவது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நம்ம தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் தண்ணி எந்த அளவுக்கு கம்மியாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். அதே வேளையில் பருப்பும் நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இது வேக வைக்கும்போது நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் அரைக்கும்போது நான் உப்பு எதுவும் சேர்த்துக்கலை. அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கடலை மாவு தான். கடலை மாவு ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கருப்பு கொண்ட கடலை இதே பவுலில் ரெண்டு பவுல் அளவுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம அதே பவுலில் அரை பவுல் அளவுக்கு, அதாவது அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதில் நீங்கள் காரம் தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைக்கும்போது மிளகு சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அதுவே கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து இதில் மிளகாய்த்தூள் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கோழி முட்டை தான். இந்த கோழி முட்டையை இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒருவேளை முட்டை சாப்பிட மாட்டீங்க, நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இந்த முட்டையை நீங்கள் அப்படியே தவிர்த்துடலாங்க. முட்டை இல்லாமல் செஞ்சாலும் இது நல்லா தான் இருக்கும். முட்டை சேர்த்தானா நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், அவ்வளோதான். ஒருவேளை நீங்கள் முட்டை சாப்பிடாம இருந்தீங்கன்னா முட்டையை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் சேர்த்து செய்யுங்க, நல்லா தாங்க இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு பவுலோ அல்லது இந்த மாதிரி ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு கோழி முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த முட்டைக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இந்த முட்டையை நம்ம இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு எடுத்து கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது இந்த மாதிரி முட்டை மிக்ஸையும் பயன்படுத்திக்கலாம். இதை மட்டும் தனியாக இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய கருப்பு கொண்டக்கடலை பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை இந்த மாதிரி கையில் எடுத்து உருண்டையாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நீளமாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தட்டையாக தட்டி எடுக்கணும்னா அப்படியும் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீளமாக எடுத்தோன்னா நமக்கு எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி நீளமாக ஷேப்பில் எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு கொண்ட கடலையை வேக வச்சு அப்படியே கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கருப்பு கொண்ட கடலையை அவங்களால தேடி கூட பிடிக்க முடியாது. அதே சமயத்தில் அவங்க விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள்.
ஏற்கனவே ஒரு முட்டையை நல்லா இந்த மாதிரி நம்ம அடித்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இதை வந்து இந்த மாதிரி நம்ம இதில் போட்டுட்டு எடுத்து நம்ம சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம போடும்போது மட்டும் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கணும். இப்போ நம்ம எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாம். இது நம்ம ஷாலோ ஃப்ரை மாதிரியும் பண்ணி எடுத்துக்கலாம், அல்லது டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷாலோ ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை வந்து திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தட்டி தட்டையாக கூட வேக வச்சு எடுத்துக்கலாம், அல்லது நல்லா டீப் ஃப்ரை பண்ணி வேக வைக்கணும் அப்படின்னா இப்படியும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம முட்டை மிக்ஸில் அதை வந்து டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வேக வைக்கும்போது வெளிப்புறம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுவே நீங்கள் சோள மாவில் முக்கிட்டு செஞ்சாலும் இதே மாதிரி நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஏற்கனவே நாம் இதில் வேக வச்ச பருப்பு தான் சேர்த்துக்கிறோம். அதனால் இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி கிடச்சிடும் பாருங்கள். கொஞ்சம் நிறம் ஓரளவுக்கு நல்லா மாறி வந்துடும். அதுக்கப்புறமா நாம் இதை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். கடையிலேருந்து வாங்கி சாப்பிடக்கூடிய குர்குரேங்கிறது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். குர்குரே ஷேப்லேயே இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி நீளமான ஷேப்பில் போட்டு எடுத்துக்கிட்டோம். பார்க்குறதுக்கு குர்குரே மாதிரி இருக்கிறதால குழந்தைங்களும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டொமேட்டோ சாஸ், அதாவது தக்காளி சாஸ் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம ஏற்கனவே அரைச்ச அந்த சட்னி, க்ரீன் சட்னி இருக்கு இல்லைங்களா, இந்த க்ரீன் சட்னி கூட இதுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். உங்ககிட்ட ஒருவேளை சாஸ் இல்லை அப்படின்னா இதே மாதிரி சட்னி வச்சு கொடுத்து பாருங்கள். கருப்பு கொண்டக்கடலையில் செஞ்ச குர்குரே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா முட்டை சேர்த்து செய்யறதால இன்னும் கொஞ்சம் டேஸ்டி எக்ஸ்ட்ராவாக இருக்கும். குர்குரே ஷேப்பில் இருக்கிறதால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.